Hi friends, welcome to Thangam World. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான ஒரு அயன்லெஸ் சுடிதாரு நீளம் கம்மி பண்ண போகிறோம். இருக்கிற அளவுலேருந்து ஒரு ஏழு இன்ச்சி நம்ம நீளம் கம்மி பண்ண போகிறோம். சுருக்கு வைக்காமலே அதில் ப்ளீட் மாதிரி அழகாக இருக்க இந்த கிளாத்தை பாருங்கள். நேர் லைனில் டிசைன் வச்சுருக்காங்க. மேல் பகுதி கிளாத்தில் நீட்டாக சீக்வன்ஸ் ஒர்க்கு நீட்டாக வச்சுருக்கு. நல்ல ஒரு கோல்டன் கலரில் நிறைய கிளாஸ் ஒர்க்கு, அடுத்தால நீட்டாக லேஸ் எல்லாம் வச்சு அழகாக தைச்சிருக்காங்க. பாருங்கள், இந்த ட்ரெஸ்ஸு நீளம் அதிகமாக இருக்கனால நம்ம நீளம் கம்மி பண்ணணும். ஃபஸ்ட்டில் நம்ம இந்த சுடிதாரோட எண்டு எட்ஜில் எடுத்துக்கலாம். நம்ம கால் பக்கம் வரோம்ல, அந்த எட்ஜில் எடுத்து இந்த சுடிதாருக்கு ஒரு பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த பார்டரோட அளவை அளந்து நம்ம சுடிதாரோட இந்த அயன்லெஸ் துணியில் மட்டும்தான் ஃபஸ்ட்டு ஏழு இன்ச்சு கம்மி பண்ண போகிறோம். இந்த டாப்பு சுடிதார் டாப்புக்கு வந்து இந்த பார்டரு ஏழு இன்ச்சு இருக்குது. அதே ஏழு இன்ச்சை நம்ம கரெக்டாக மடக்கி மூன்றரை இன்ச்சும் மூன்றரை இன்ச்சும் ஏழு இன்ச்சாக நம்ம தையல் போட்டுட்ருக்கோம். பிடிச்சி பிடிச்சி தைக்கிறது எந்த இடத்துல தைக்கணும்னா, அந்த எட்ஜில் பார்ட்ரு ஜாயின் பண்ணியிருக்கலாம், அந்த ஜாயின் பண்ண இடத்துல தான் நம்ம தையல் போடணும். இந்த மாதிரி நம்ம தைக்கும்போது அவங்க பார்ட்ரு தைச்சிருக்க அதே இடத்துல நம்மளும் ஸ்டிச் பண்ணும்போது தையல் வந்து ரொம்ப வித்தியாசமாக தெரியாது. பாருங்கள், இப்போ கரெக்டாக ஏழு இன்ச்சு வச்சு டேப் வச்சு அளந்து அளந்து போடுறோம். அடுத்தது இதில் இன்னொரு விஷயம் என்ன பார்க்கணுன்னா, இந்த ட்ரெஸ்ஸில் இருக்க சீக்வன்ஸ் டிசைன் நம்ம மடக்கி தைக்கிற அந்த துணியிலையும் கரெக்டாக வரும்படியாக நம்ம தைக்கணும். பாருங்கள், இந்த ட்ரெஸ்ஸில் சீக்வன்ஸ் ஒர்க் வச்சுருக்கல, இந்த ஒர்க் வச்சுருக்கிற அந்த டிசைன் வந்து நேர்கோட்டில் தான் வச்சுருக்காங்க. அந்த நேர்கோடு உள்பக்கத்தில் இருக்க துணியிலையும் வெளிப்பக்கம் இருக்கிற துணியிலையும் ஒரே அளவு வரும்படியாக நம்ம தைக்கணும். இது நேர் துணி அப்படிங்கிறதுனால நம்ம வந்து கொஞ்சம் ஈஸியாக தைக்கலாம். ஆனால் டிசைனிங் வந்து கரெக்டாக வரும்படியாகவும் அளவு கரெக்டாக இருக்குமாறும் நம்ம வந்து தைக்கணும். பாருங்கள், இப்போ நீட்டாக இந்த சுருக்கு மாதிரி இருக்கிற இந்த அயன்லெஸ் கிளாத்தை கரெக்டாக டிசைன் அளவுக்கு கரெக்ட் பண்ணி நம்ம வந்து தச்சு நேர் தையல் போட்டுட்ருக்குறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இதே மாதிரி யாருக்காவது சுடிதார் கட் பண்ணி தைச்சிருக்கிறீங்களா பாருங்கள். இப்போ இந்த பார்டர் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். செக் பண்ண பிறகு ஒரு தையல் நம்ம போட்டுக்கிடலாம்.
பாருங்கள், செக் பண்ணி பார்த்த பிறகு நம்ம நீட்டாக தச்சு முடித்து எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், இப்போ தச்சு முடித்து திருப்பி எடுத்த பிறகு நம்ம ஏற்கனவே அந்த டிசைனிங் ஜாயின் பண்ண தையலில் தான் நம்ம தச்சிருக்கிறது நீட்டாக தெரியுது. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம தச்சு அளவு குறைக்கும் போது எந்த ஒரு வித்தியாசமும் தெரியாது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த மாதிரி தச்சிருக்கிறீங்களா? அடுத்தது இந்த சுடிதாரோட உள்பகுதியில் இருக்கிற இந்த லைனிங் துணிக்கு பதிலாக ஏதாவது கிளாத் வச்சுருப்பாங்க. அந்த கிளாத்தையும் நம்ம வந்து மடக்கி வச்சுக்கிடணும். இந்த கிளாத்துக்கு நான் ஒரு அஞ்சு இன்ச்சு மடக்கியிருக்கேன். ஏன்னா சுடிதார் மொத்த நீளம் ஏழு இன்ச்சு கம்மி பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த துணியோட அளவு குறைக்கிறது நம்ம அஞ்சு இன்ச்சு தான் கம்மி பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த பக்ரான் துணியை நம்ம கரெக்ட் அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிடணும். பாருங்கள், எவ்வளோ வேஸ்ட்டாக இந்த பக்ரான் துணி உள்ளே இருக்குது அப்படிங்கிறத நம்ம எவ்வளோ கம்மி பண்ணமோ அந்த அளவுக்கு இந்த பக்ரான் துணியும் கட் பண்ணி நீட்டாக எடுத்துக்கிடணும். பாருங்கள், அடுத்ததாக நம்ம கட் பண்ணி எடுத்த பிறகு அந்த லைனிங் துணியை லைட்டாக ஒரு ஜாயின் பண்ணிக்கிடலாம். ஏன்னா இந்த பக்ரான் துணியையும் ஏற்கனவே நம்ம பிரித்த இடத்தையும் சேர்த்து ஜாயின் பண்ணி விட்டுக்கிடுவோம். பாருங்கள், இப்போ மெயின் பீஸில் நம்ம ஏழு இன்ச்சு கட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த பக்ரான் ஜாயின் பண்ணியிருக்க துணியில் அஞ்சு இன்ச்சு கட் பண்ணியிருக்கோம். பக்ரானும் ஒரு ஏழு இன்ச்சு நீளத்துக்கு நம்ம கம்மி பண்ணி அளவு கம்மி பண்ணி எடுத்து இந்த பக்ரானோட சேர்ந்திருந்த பீஸையும் ஜாயின் பண்ணி எடுத்து திருப்பி எடுத்த பிறகு இந்த சுடிதார் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். மறக்காமல் நம்ம தங்கம் வேர்ல்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தங்கம் வேர்ல்டு சேனலில் நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். பாருங்கள், இந்த சுடிதாரை நீளம் குறைச்ச பிறகு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான ரெடிமேடு சுடிதார் நம்ம நீளம் கம்மி பண்ணியிருக்கோம். இந்த ரெடிமேடு சுடிதார்லாம் எது ஆல்ட்ரேஷன் பண்ணனாலும் கொஞ்சம் சிரமந்தான். ஆனாலும் நம்ம தைக்க தரவங்களுக்கு கரெக்டாக நம்ம தச்சு கொடுத்துட்டா அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். பிடிச்சிருக்கா ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ? Thank you.